நண்பர்களே, ரோலரில் பெயிண்டிங் பண்ணும்போது சில ரோலரில் பெயிண்ட் இந்த மாதிரி தான் தொடணும், அப்படியே முக்கி எடுக்கக்கூடாது. அதேமாதிரி ரோலரில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு தொட்டு இந்த மாதிரி பக்கெட்டுக்குள்ளேயே நல்லா வந்து ஓட்டிட்டு எடுத்தீங்கன்னா பெயிண்ட் வந்து நம்ம வால்ஸுக்கிட்ட போகாட்டி கீழே சிந்தாமல் இருக்கும். அதேமாதிரி ரோ ரோலரை வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் வச்ச உடனே லேசான அழுத்தம் கொடுத்து மேல் பக்கமாக தான் ஃபஸ்ட்டு தூக்கணும். நீங்கள் ரோலரை வச்சு கீழ் பக்கமாக இறக்குனீங்கன்னா மொத்த பெயிண்ட்டை கீழே சிந்திடும். இப்போ பாருங்கள், நான் ரோலரை வந்து வால்ஸில் வச்சு அழுத்தும் போதே பாருங்கள் பெயிண்ட் இறங்குது பாருங்கள். அதேமாதிரி ரோலரை வந்து வால்ஸில் வைக்கும் போதில் லேசான அழுத்தம் கொடுத்து மேல் பக்கமாக தூக்கி அடிக்கும் போதில் ரோலரில் இருக்கிற பெயிண்ட் எல்லாமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கீழே சிந்தாமல் ரோலருக்கும் வால்ஸுக்கும் நடுவில் இப்போ பாருங்கள், நான் கா அடித்து காட்டுறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நின்றுட்டே இருக்கும். அப்போ நம்ம ரோலரை வந்து வால்ஸில் வச்சு கீழே இருந்து மேலே தூக்கும் போதில் அந்த பெயிண்ட்டு சிந்தாமல் ரோலர் மேலேயே போயிட்டே இருக்கும். நம்ம லேசான அழுத்தம் கொடுத்து அடிக்கும் போதில் அந்த பெயிண்ட் எல்லாமே வால்ஸில் வந்து உக்காந்துரும். ரோலரில் வந்து பெயிண்ட்டு காலியாக காலியாக தான் நம்ம ரோலரை வந்து அழுத்தம் கொடுத்து அடிக்கணும். ரோலரில் மொத்த பெயிண்ட்டு காலியான பிறகு நம்ம மீண்டும் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரை ஓட்டும் போதில் அதிகமாக பெயிண்ட் இருக்கிற இடத்துலேருந்து ரோலர் வந்து பெயிண்ட் எடுத்துக்கிட்டு வந்துடும். குறைவாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து வால்ஸ் வந்து உக்காரும். ரெண்டாவது முறை நம்ம இந்த மாதிரி ரோலர் ஓட்டும் போதில் நல்லா ஃபினிஷிங் வரும். இப்போ ரோலரை பாருங்கள், நான் மேலே இருந்து கீழே இறக்குறேன். இறக்குனோடனே பாருங்கள் பெயிண்ட் எல்லாமே கீழே சிந்துது பாருங்கள். இப்போ நான் லேசாக வந்து ரோலரை ஓட்டுறதால வால்ஸ்லேயே வந்து சிந்துது. அதேமாதிரி ரப்ஸ் ஓட்டுறதால வால்ஸ்லேயே ஓட்டிகிட்டு இருக்குது. அதேமாதிரி நம்ம பட்டி பார்த்த வாழை இருந்தால் மொத்த பெயிண்ட்டை கீழே சிந்திரும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், எப்பயுமே ரோலரை வந்து பார்த்தோன்னா வால்ஸில் வச்ச உடனே லேசான அழுத்தம் கொடுத்து மேல் பக்கமாக தான் தூக்கணும், அப்புறம் கீழே இறக்கணும். அந்த மாதிரி அடிக்கும் போது பெயிண்ட் வந்து சிந்தாமல் இருக்கும்.